சொந்தங்கள் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு அதுதான் அட்மாஸ்பியர் பார்ப்போம். இங்கே எங்கே என்ன வண்டி நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்ப்போம். நம்ம ரெகுலராக பார்க்குறது வந்து அதிகபட்சம் வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு நிறையா பார்க்குறோம். இந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க் என்னென்ன வெரைட்டி பண்ணுறாங்க, எப்படின்னா ஒர்க் நடந்துகிட்ருக்கு, அதில் என்னென்ன மாடிஃபை பண்ணி எந்த அளவுக்கு பெட்டராக கஸ்டமருக்கு பெட்டரான விஷயம் பண்ணுறாங்கன்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரைட் சைடு எந்த அடியும் கிடையாது. உள்ள ஏசி வண்டி இது. பஸ்ஸு ஏசி கோச்சுக்கு வந்து காரணம் வந்து நியர்பை, அதாவது பக்கத்தில் நடந்தனால வந்து சரி ஓகே நம்ம இங்கே வந்து கொண்டு வந்துடலாம்னு கொண்டு வந்துட்டாங்க. அதாவது இந்த ரோட்டில் திண்டு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஓவர்டேக் பண்ணும்போது ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்காங்க. ஓவர்டேக் பண்ணும்போது ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கனால இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்சிடென்ட் வந்து நடந்துருது. இது வந்து நம்ம தவிர்க்கணும் தான். இது இயற்கை ஆக்சிடென்ட் நடக்கிறது தவிர்க்க முடியாது. இருந்தாலும் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக நம்ம வந்து இருக்கக்கூடாது. ஓவர்டேக் பண்ணுறதுல நம்ம வந்து அதில் என்ன பெனிஃபிட்டுன்னு தெரில. ஓவர்டேக் பண்ணணும், ஆனால் சைடில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு ஏறணுங்க. ஏறி இந்த மாதிரி ஒரு நடக்கும்போது ரொம்ப சங்கடங்களாக இருக்குது, சங்கடம் நடந்துருது. இது நான் பதிவு பண்ணதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி நடக்கக்கூடாதுங்க. இதை மேக்ஸிமம் தவிர்த்தீங்கன்னா வந்து பேசஞ்சருக்கு பிரச்சனை இல்லை, கஸ்டமரு வண்டி ஓனர்ஸ்க்கும் வந்து லாஸ் கிடையாது. இதெல்லாம் கண்டிப்பாக தவிர்க்கணும். என் ஃப்ரெண்டு வீடெலாம் உள்ளே போயிடுச்சுங்க, தெரியும் உங்களுக்கு. கீழே சேஸுமே பயங்கரமாக அடி. ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்காங்க, எப்படின்னா கரெக்ஷன் பண்ணாங்கன்றதை நம்ம பார்ப்போம். இது நம்ம கோச்சில் வந்து என்ன சீட்ஸில் போடுவோம் டிங்கர், ஆனால் இதெல்லாம் ஃபைபர் தான். இது பிரச்சனை இல்லை, ஃபைபரோட பிரச்சனை நம்ம ரிவ்யூ பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த ஏரியானா பயங்கரமாக அடி. சென்டரில் அந்த சென்டரில் போஸ்ட் அடிச்சதுனால தான் இவ்வளோ பிரச்சனை. வீடே தனியாக பிடிங்கிடுச்சு. சரி ஓகே, கண்டிப்பாக நம்ம இந்த இங்கே வந்து நம்ம ஒர்க்கு வந்து டிங்கி ஒர்க்கு அது ரொம்ப பெட்டராக பண்ணி கொடுத்துருவாங்க. டிங்கி ஒர்க்கு பெயிண்ட் டச்சப் பண்ணி நீட்டாக பண்ணிடுவாங்க. அதை முடிச்சதுக்கப்புறம் நம்ம டோட்டலாக என்னென்னு பார்ப்போம். ரெட்டு வந்து டச்சப் கிளியர் பண்ணியிருக்காங்க, டச்சப் பண்ணியிருக்காங்க. மற்றபடி ஸ்க்ரீன் மாற்றிருக்காங்க. இதுக்குள்ளே சின்ன சின்ன லைட்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மற்றபடி பாடியில் ஏற்கனவே ஆல்ரெடி லேட்டஸ்ட் பண்ணி அது ஜாக்குவார்னா தெரியும், ஜாக்குவார் போட்டிருக்காங்க. மேலே கேரியல் இருக்குது. ரொம்ப எந்த எதுவுமே வந்து ஆல்ட்ரேஷனாக பண்ணல, ஆல்ரெடி வண்டியில் இருந்தால் தான் அது டச்சப் ஒர்க் மட்டும் பண்ணியிருக்காங்க. பின்னாடி பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஈச்சர் லேட்டஸ்ட் எடுத்த வண்டி தான். ஃபஸ்ட்டு வந்து இந்த கஸ்டமர் வந்து கேரியல் மட்டும் ஃபஸ்ட்டு பண்ணாங்க. கேரியல் பண்ணிட்டு போனாங்க. முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு திரும்பி அவரோட என்ன அவரோட யோசிச்ச அந்த கஸ்டமர் பார்த்தாங்கன்னு தெரில. சரி ஓகே நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி ஆல்ட்ரேஷன் பண்ணலாம்னு இருக்கா, எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. மேலே ஜாக்குவார் போடல, ப்ளைனாக தான் விட்ருக்காங்க, ஜாக்குவார் போடலை.
இந்த கிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே லேட்டஸ்ட் மாடல் தான். ரியரு பெயிண்ட் டச்சப் பண்ணிட்டு மேலே ஸ்டிக்கரில் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஸ்டிக்கர் ஒர்க்கு ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. புதுசாக ஃப்ரெஷ்ஷாக ஆன மாதிரி ஆயிடுச்சு வண்டி. வண்டி பக்காவாக இருக்குது. உள்ளே இந்த சேஞ்ச் பண்ணல. ரெண்டு கிளாஸ் புதுசு மாற்றிருக்காங்க. மற்றபடி ரெண்டு ஸ்டிக்கரு, கிரில் ஒர்க் பாலிஷ் பண்ணியிருக்காங்க. உடான ஒர்க்கு, சீட்டு கரெக்ஷன் ஒர்க்கு, புஷ் பேக்லாம் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு எல்லாமே வந்து சரி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வண்டி தான் நம்ம அடுத்த ஆர்ட் ஒர்க் பண்ண போகிறோம். நம்ம இந்த வண்டி ஃபஸ்ட் நம்ம எக்ஸ்டீரியரில் பார்ப்போம். எக்ஸ்டீரியரில் டிங்கே ஒர்க்கு பொறுத்தளவு எந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க்கும் பண்ணலை. ஆல்ட்ரேஷன் ஒர்க் எல்லாம் பண்ணல. லேட்டஸ்ட் ரொம்ப பழைய வண்டி கிடையாது, ஒரு லேட்டஸ்ட் வண்டி தான். அதனால் ஜாக்குவாரு, கேரியலு, கொம்பு எல்லாமே இருக்குது. இதில் வந்து ஃபுல்லாக அதாவது நிறைய டேமேஜ் ஆன ஒர்க்கை எடுத்துகிட்டு கம்ப்ளீட்டாக ஃபுல் பெயிண்ட் பண்ண போகிறாங்க. பெயிண்டிங் முடிச்சுட்டு டிசைன், இந்த டிசைன் பண்ண போகிறதில்ல, ஒரு புது டிசைன் பண்ண போகிறோம். இந்த வண்டியில் சேஞ்ச் பண்ண போகிறோம். பின்னாடி கிருஷ்ணன் படம் வருது, டிசைன் பண்ண போகிறோம். வண்டிக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா இது மேலே அப்ரஸரில் டிசைன் எல்லாமே சேஞ்ச் பண்ணுறாங்க. உள்ள சீட்ஸ் கவரு எல்லாமே மாற்றுறாங்க. அப்ரஸர்லாம் பார்த்தா உங்களுக்கு ரிமூவ் பண்ணிட்டாங்க. சீட்ஸ் கவரு, லைட்டிங் ஒர்க்கு எல்லாமே மாடிஃபை பண்ணி சேஞ்ச் பண்ணுறாங்க. டிவி பார்ட்ஸ் சேஞ்ச் கிடையாது. டிவி பார்ட்ஸ் எல்லாம் எஸ்எஸ் சீட்டில் போடுறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஸ்பேஸுமே சேஞ்ச் பண்ணுவாங்க. அதுபோல் ஃப்ரண்ட்டு ஸ்டெப்ஸ்லாம் எந்த ஒரு சேஞ்ச் கிடையாது, நல்லாவே இருக்குது. ஸ்டெப்ஸ்லாம் எல்லாமே சீட்ஸ் எல்லாம் சூப்பராகவே இருக்குது. வண்டி பெயிண்டிங் ஒரு ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம ஃபுல் டீட்டெயில் நம்ம திறந்து பார்ப்போம்.
இதில் பக்கத்தில் நிற்கிற வண்டி பார்த்தீங்கன்னா வண்டி ரொம்ப ஓல்டு மாடலுங்க. வேறு எந்த ஃப்ரண்ட் பேக் எந்த ஆல்ட்ரேஷன் பண்ணலை. பட்ஜெட் கஸ்டமர் வந்து ரொம்ப பட்ஜெட் வந்து வச்சுருக்கனால வந்துட்டு நிறையா ஒர்க்கு அவங்களால நிறையா பண்ண முடியல. இருக்கிறதுல வந்து எந்தெந்த ஒர்க்கு ரீகரெக்ஷன் பண்ண முடியுன்றதை அதில் பெட்டராக பண்ணுறாங்க. டிசைனுமே ரொம்ப சிம்பிளாக பண்ணி முடிச்சிட்டாங்க. பெயிண்டிங் ஒர்க்கு ஃபுல் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக பிளாட்ஃபார்ம் வேலை பார்க்குறாங்க. அப்ளஸர் ஃபுல்லாக கரெக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த வண்டி பிளாட்ஃபார்ம் போட்டு போட்டு பிளாட்ஃபார்ம்லாம் மேட்டெல்லாம் ஃபிட் பண்ணிட்டாங்க. அதுக்கான சீட் ஒர்க் தான் வெளியே பண்ணிகிட்டு இருக்காங்க. வெளியே பார்ப்போம். அப்புறம் சார் ப்ளூவில் அந்த கோல்டு கலரில் ரெண்டுமே ரொம்ப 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 சிம்பிளாக அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆர்டராக இருக்குது. அது நடந்துகிட்ருக்கு. ஓவரால் கம்ப்ளீட் ஆகும். நம்ம அந்த வண்டி சொன்னேன்ல, டச்சப் இது ஃபுல் பெயிண்டிங் பண்ண போகிறான்னு சொன்னேன்ல. இந்த வண்டி முடியும் போது அந்த வண்டி அந்தளவுக்கு வேலை நடந்துகிட்டு கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பார்ப்போம். பேக்கை பார்த்து தெரியும், எந்த ஆல்ட்ரேஷன் கிடையாது. மாதம் திரும்பி வந்துட்டாங்க. அதுக்காக வண்டி எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. ஜாக்வார் போடலை, எக்ஸ்டெண்ட் பண்ணி பேக் டிக்கி வந்து கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணி பெருசாக போடுறாங்க. டிக்கி ஏரியா நல்லா பெருசாகவே போடுறாங்க. டிக்கி ஏரியா ஆனால் இயருக்கு மேலே எந்த ஆல்ட்ரேஷனும் கிடையாது. கிளாஸ் அதே கிளாஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. டிவி பார்ட்டிஷன் வந்து நல்லாவே பெருசாகவே பண்ணுறாங்க. 42 இன்ச்சு பண்ணால் நினைக்கிறேன் டிவி பார்ட்டிஷன். சீட்ஸ் எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. ஆல்ரெடி கம்பெனியில் வர சீட்டு விட கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி சீட்டு நிறையா பண்ணுவாங்க. நாளைக்கு தான் அந்த சீட்டு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
இந்தா இது லைட்டா
அந்த பட்ஜெட் வண்டி தான் அந்த சீட்டு எல்லாம்.
இந்த இருக்கு, இந்த இருக்குல்ல, இந்த இருக்குல்ல.
இது டம்மி சைஸ் பாடி கட்டும்போது இந்த பாடி கட்டிட்டு பாடியை மாற்றுறதுக்காக டம்மி சைஸ் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
அதை
இப்போ தான் ஒரு பாடி கட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் சைஸ் இது. நம்ம இந்த வண்டியை வந்து ஃபுல்லாக பெயிண்டிங் ஒர்க்கு டிசைன் வேலை முடிச்சுட்டு பார்க்கும்போது அந்த பட்ஜெட் வண்டியை என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்காங்கன்ற டீட்டெயிலை நம்ம பார்ப்போம்.